உறவுகளே, அருமையான ஒரு அழுகை மீன் பிடிக்கும் காட்சி பாருங்கள் உறவுகளே. அருமையாக ஒரு பெரிய சைஸ் அழுகையெல்லாம் இல்லை, சின்ன சைஸ் அழுகை மீன் தான் பாருங்கள். நாம் பிடிச்ச அழுகை மீன் அருமையாக பிடிச்சாச்சு. பிடிச்சி ரொம்ப நேரம் ஓடிடுச்சு. அதனால் ரொம்ப மெதுவாக தான் ஓடிட்டுருக்கு. நான் மெதுவாக காணொளி பதிவு பண்ணதுக்காக தான் ரொம்ப மெதுவாக ஓட வச்சு காணொளி பதிவு பண்ணிகிட்ருக்கேன் உறவுகளே. பாருங்கள், அருமையாக நான் பிடிச்ச அழுகை மீன் அருமையாக ஓடிட்டுருக்கு. அருமையான சுவையான மீன் பாருங்கள் உறவுகளே. நம்ம இப்போ பிடிச்ச மீன் தான். அது ரொம்ப மெதுவாக தான் ஓடிட்டுருக்கு. என்னென்னா அதிக நேரமாக ஓட வச்சுட்டேன், அதனால தான் ரொம்ப மெதுவாக ஓடிட்டுருக்கு. பாருங்கள் உறவுகளே, அருமையான மீன், ரொம்ப சுவையான மீன், ரொம்ப விலை உயர்ந்த மீனும் கூட. இந்த மாதிரி அழுகை மீன்கள் பாருங்கள் உறவுகளே. நாம் அருமையாக பிடிச்சிட்டோம். அருமையான மீன். நாம் அது உள்ளேயும் ஒரு செம்பல்லி மீனும் பக்கத்தில் ஓடி ஓடி வந்துட்டு போகுது, போயிடுச்சு. அது இந்த அழுகை மீனுங்க பக்கத்தில் வந்து பார்த்து பார்த்துட்டு போகுது. நாம் காணொலியில் அதுவும் கிடைக்குமான்னு பார்த்தேன், கிடைக்கல, போயிடுச்சு. பாருங்க உறவுகளே, நமக்கு கிடைச்ச அருமையான அழுகை மீன். ஓகே உறவுகளே, பாய்.